அனைவருக்கும் வணக்கம். மனிதனுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒரு வெற்று காகிதம், வெள்ளை பேப்பர். அதில் நாம் விழிப்புணர்வை எழுதுவதும் நம் கையில் உள்ளது. அந்த வெள்ளைத்தாளில் கருத்துள்ள பதிவுகளை எழுதுவதும் நம் கையில் உள்ளது. அந்த வெள்ளைத்தாளில் சோகத்தை எழுதுவதும் நம் கையில் உள்ளது. அந்த வெள்ளைத்தாளில் கிறுக்குவதும் நம் கையில் உள்ளது. அந்த வெள்ளைத்தாளில் அதாவது வெற்றியை நோக்கி பயணம் செய்து வாழ்வை மகிழ்ச்சிகரமாக ஓட்டிக்கொண்டிருக்கிறான் என்று எழுதுவதும் நம் கையில் உள்ளது. அனைத்துமே நம் கையில் உள்ளது. அதாவது வெ அதாவது அந்த வெள்ளை பேப்பர் வாழ்க்கை, அதில் உள்ள எழுத்துக்கள் வாழ்க்கையை எப்படி பயணிப்பது என்ற வழிகாட்டுதல். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.